வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சரஸ்வதி மகால் நூலகத்தை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். நூலகங்கள் வந்து நிகரற்ற ஒரு கலாச்சார களஞ்சியங்களாகவும் அறிவு பொக்கிஷங்களாகவும் தான் காணப்படுகிறது. அவை பார்த்திங்கன்னா மக்களுக்கும் வெளி உலகத்திற்கும் வந்து இடையிலான ஒரு பாலம்னு தான் சொல்லணும். நீங்கள் வந்து தஞ்சாவூர் சென்றீங்கன்னு சொன்னால் ஆசியாவிலேயே வந்து பழமையான நூலகங்களில் வந்து ஒன்றாகத்தான் சரஸ்வதி மகால் நூலகத்தையும் வந்து நீங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கும். தஞ்சாவூர் மகாராஜா வந்து செர்போஜியின் அருங்காட்சியகத்தையும் வந்து பார்வையிடலாம். அதாவது உலகில் வந்து எஞ்சியிருக்கக்கூடிய சில இடைக்கால நூலகங்களில் வந்து இதுவும் ஒன்றாக காணப்படுகிறதாம். இது வந்து நாயக்கர் மற்றும் தஞ்சாவூர் மராட்டியவரால் வந்து உருவாக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லப்படுகிறது. இந்த நூலகத்தில் பார்த்தீங்கன்னா 49,000க்கு மேற்பட்ட கையெழுத்து பிரதிகள் காகிதத்திலும் வந்து பனை ஓலைகள்லையும் வந்து காணப்படுகிறதாம். கையெழுத்து பிரதிகள் சமஸ்கிருதம், தமிழ், தெலுங்கு, மராத்தி மற்றது வந்து மணிப்பிரவாளம் போன்ற பல்வேறு மொழிகள்லையும் வந்து எழுத்துக்களை வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. பழைய மருத்துவ கையேடுகள், ராமாயணம், மகாபாரதம் மற்றது பிற சமஸ்கிருத எழுத்துக்கள் போன்ற பல பழைய அரிய சேகரிப்புகளுடன் வந்து அருங்காட்சியகத்தில் ஒரு பகுதியும் வந்து காணப்படுகிறதாம். சரஸ்வதி மகாலின் ஒரு பெரிய ஒரு மண்டபமும் நூலக பகுதியை தவிர வந்து அருங்காட்சியகமாகவும் வந்து செயல்படுகிறதாம். சரஸ்வதி தேவியின் சிலை, ராமர் அதாவது பட்டாபிஷேகத்தின் வந்து பெரிய படம் வந்து விநாயகர் மற்ற சமமான பிரமிக்க வைக்கக்கூடிய சில ஓவியங்களும் பல தஞ்சை மராட்டிய மன்னர்களின் சிறு உருவங்களும் வந்து காணப்படுகிறதாம். அதாவது 1998 தான் நூலகத்திற்கு வந்து கணனிகள் கொண்டு வரப்பட்டதாம். தகவல்களை வந்து விரிவாக மீட்டெடுப்பதற்கான முதல் ஒரு படியாகத்தான் நூலக பட்டியல்களில் கணினியின் சேமிக்கப்படுகிறதாம். மேலும் வந்து இந்த நூலகத்தில் கையெழுத்து பிரதிகளை வந்து டிஜிட்டல் மயமாக்க வந்து அதிகாரிகள் திட்டமிட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறதா. நூலக நேரம் வந்து காலை 10 மணியில இருந்து 1 மணி வரையுமா, மதியம் பிறகு பார்த்தீங்கன்னா 1:30 மாலை 5:30 வரையும் வந்து திருச்சி விமான நிலையம் அருகிலேயும் வந்து இது காணப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி மகால் நூலகத்தை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.